அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் பிரபஞ்ச வசிய நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஏலக்காய இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும். உடனடியா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி கூடுதல் சிறப்பு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு 369 portal open ஆயிருக்கு. இத பத்தி தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தியும் தொடர்ந்து பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த மியூசிக்க கேட்டாலே போதும், உங்க விருப்பம் உடனடியா நிறைவேறும்னு சொல்லி அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். எப்பயும் சொல்ற பரிகாரம் மாதிரி இல்லாம புது மெத்தடை தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரே நொடியில நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் 6:09 நிலைவாசல்ல யாருக்குமே தெரியாம இத செஞ்சாலே போதும்னு சொல்லி ஒரு அற்புதமான ரகசிய பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு 9:09 1 ரூபாய கையில வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும், எக்கச்சக்கமா பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இந்த 4 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சாலே போதும். உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இந்த பரிகாரத்துக்கு ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய் பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த ஏலக்காயோட வாசம் வீசக்கூடிய இடத்துல பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் நிரந்தர வாசம் செய்வாங்க. அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நல்ல ஒரு பணவரவு உடனடியா ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் குறையணும்னு எல்லாம் எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அளவில்லாத பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் இது. இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பலை ஏலக்காயில சின்னதா ஒரே ஒரு முறை மட்டும் வரைஞ்சுக்கிட்டாலே போதும். இப்படி சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் நீங்க சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் ஏ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இந்த மாதிரி அஃபர்மேஷன் குறைஞ்சது 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. பர்ஸ்ல கண்டிப்பா 10 ரூபாயாவது இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி உங்க பர்ஸ்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது சாவி, ஹேர் பின் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இருந்ததுன்னா முன்னாடியே எடுத்து வெளியில வச்சிருங்க. இது நமக்கு பணவரவுல தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பர்ஸ்ல எப்பயுமே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வைக்காதீங்க. இந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். பணவரவுக்கான முயற்சிகளை நீங்க செய்யும் போது அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு உங்க கண்ணில் எப்ப படுதோ அப்ப எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.